குரூப் ஒன் மற்றும் group two, group two A, group four அதோட மெயின்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக சிலபஸை டீகோட் பண்ணி பக்காவாக வச்சிருக்கேன். ஒரு இருபத்தெட்டு டாபிக்ஸை மட்டும் நல்லா கவர் பண்ணாலே போதுன்ற அளவுக்கு நான் வந்து ஃபைனலைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த இதுக்கான வேர் டு ஸ்டடியும் அடுத்த கிளாஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். எங்கெல்லாம் படிக்கணுமோ அதை கம்ப்ளீட்டாக படித்து வச்சுக்கோங்க. இந்த ஃபார்மெட்டில் தான் கொஷின் கேட்பாங்க. முக்கியமான கோள்கள் அப்புறம் துணைக்கோள்கள் இதெல்லாம் கேட்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் கொஷினில் இருக்காங்க. பேசிக்கான சிக்ஸ்த்துலேயே இந்த கான்செப்ட் இருக்குது. பேரண்டம்ன்ற கான்செப்ட் தனி, பிக் பேங் தியரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே அப்டேட் ஆகும். நெக்ஸ்ட்டு அந்த வளிமண்டலம், காலநிலை, வானிலை இதை பொறுத்து வந்து புயல்கள் கிரியேட் ஆகும். இது எல்லாமே வந்து ஒரு தனி சாப்டராக நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டான புயல்களை கண்டிப்பாக படிச்சாங்க. குரூப் ஒன் குரூப் ஃபோர் கொஷின்லேயும் கேட்டிருந்தாங்க. அந்த சவுதி அரேபியாவில் நடைபெற்ற அந்த மேக வெடிப்பை பற்றி கேட்டிருந்தாங்கல்ல பார்த்தீங்களா. தமிழ்நாட்டில் நடைபெற்ற புயல்களும் இந்தியாவில் அஃபெக்ட் ஆன புயல், இந்தியா மட்டும் இல்லாமல் இந்தியா சார்ந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ், இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சைனா இந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரீஸ்லையும் அஃபெக்ட் ஆகக்கூடிய புயல்களை பற்றியும் நடப்பு நிகழ்வுகளில் கேட்பாங்க. எரிமலைகள், அதுக்கப்புறம் வந்து மண் இருக்குது பார்த்தீங்க. ஸ்டேட்மெண்ட் பேஸ்டான கொஷின்ஸில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து மலை தொடர்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்தியா மேப்லேருந்து இங்கே ஆரவல்லி ஸ்டார்ட் ஆகுது, இங்கே வந்து என்னது தென்மேற்கு, அப்படியே வரிசையாக ஒவ்வொன்றா நீங்கள் படிச்சுட்டே இருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து சிகரங்கள், இதுலேருந்தும் நிச்சயமாக ஒரு கொஷின் வந்துடும். அடுத்து பாறைகள் மற்றும் பாலைவனங்கள். இந்த மண்ணை படித்தாலே பாறைகள் படிச்சிருவீங்க. அதை பேஸ் பண்ணி தான் வந்து பாலைவனம் இதெல்லாம் இருக்கும். இது வந்து புவியியல் அமைப்புகளோடு இருக்கனால நிச்சயமாக இதை படிக்கணும். பீடபூமியை பற்றி ஒரு கேள்வி, கர்நாடகாவோட பீடபூமி பகுதி, அது வந்து நிச்சயமாக அந்த கொஷினை நல்லா படித்தவங்க, நம்ம அந்த கான்செப்ட் ஓரியன்டாக படித்த எல்லா ஆஸ்பிரண்ட்ஸ் டெஃபினட்டாக அடிச்சிருப்பீங்க. அனலைஸ் பண்ண வரைக்கும் நான் குரூப் டூவில் கேட்ட கொஷின்ஸ் வந்து எதுவுமே வந்து ஸ்கூல் புக் ஓரியன்டாக இல்லை, எல்லாமே வந்து அவுட் சோர்ஸில் தான் நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருந்தது. இது முக்கியமான ஆறுகள், இது வந்து எப்போவுமே இந்தியா லெவலையும் பார்க்கணும், தமிழ்நாடு லெவலையும் பார்க்கணும். ஏரிகள் எல்லாமே தான். ரயில்வே பொறுத்தளவு அந்த பதினெட்டு மண்டலங்களை பற்றி கேள்விகள் அதிகமாக வருது. விமான நிலையங்கள் இப்போ ரீசெண்டாக ஏதாவது ஒவ்வொரு இதுக்கு வந்து நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, இல்லை வந்து பிரசிடென்ட் அண்ட் பிரைம் மினிஸ்டர்ஸ் வந்து இது இனாக்ரேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுலேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டான கேள்விகள் வந்து கேட்பாங்க. துறைமுகம்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு அதையும் பார்த்துக்கோங்க. நீர்வழி ஒவ்வொரு லைன் வச்சுருப்பாங்க. இது என்ன கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்து இந்த நாகப்பட்டினம் இந்த மாதிரி சைடு வந்து கப்பல் வந்து இப்போ இப்போ வந்து புதுசாக வந்து நீ கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னென்னா ஒரு லைன் போட்டு வச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா ஒரு பார்வை பார்த்துங்க. இது நான் டீட்டெயில்டாக கிளாஸஸ்லாம் உங்களுக்கு வந்து தனித்தனியாகவே கிளாஸ் எடுக்கிறேன். நெக்ஸ்ட்டு தேசிய நெடுஞ்சாலைகள், அந்த என்ஹெச் தான். இது வந்து எது ஷார்ட்டஸ்ட்டு எது லாங்கஸ்ட்டு அதெல்லாம் பார்த்துட்ருப்பீங்க. அதுலேயே ஒன்று ரெண்டு மூணு ஏதோ ஒரு கொஷினில் தான் அவங்க பார்த்தேன். என் என்ஹெச்சோட இது வந்து வரிசை கேட்டிருந்தாங்க. என்ஹெச் ஒன்று, என்ஹெச் வந்து ரெண்டு, என்ஹெச் மூணு, என்ஹெச் நாலுன்னு சொல்லிட்டு. ஸோ அதோட வழித்தடங்கள் கொடுக்கும்போது அந்த லைன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த கொஷினை ஆட் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து குரூப் ஒன் லெவலில் கொஷின் கேட்டாங்க அப்படின்னா கேட்பாங்க. பட் குரூப் ஃபோரில் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால டாபிக் வைஸ் போயிருங்க. சிலபஸில் வந்து நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து மட்டும் படித்தா போதும்னு எங்கேயுமே சொல்லவே கிடையாது, ரைட்டுங்களா? ஆனால் நம்ம கேட்குற கொஷின் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவுட் சோர்ஸ்லேருந்து தான் வருது. குரூப் டூலாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா குரூப் ஒன் லெவலில் பயங்கரமாக கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா படிக்கணுங்க, நிறையா படித்தா மட்டும்தான் இது பண்ண முடியும். அடுத்ததாக இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு முக்கியமான டாபிக் வந்து வளங்கள், கனிம வளங்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். அதுக்கப்புறம் அந்த மக்கள் தொகை, இது வந்து எக்கனாமிக்ஸ்லேயும் வரும், அப்புறம் யூனிட் நைன்லேயும் வரும் இந்த மக்கள் தொகைன்ற டாபிக். அப்புறம் பழங்குடிகள் சிலபஸ்லேனாலும் சரி கண்டிப்பாக நம்ம வந்து இதை படிச்சு ஆக ஆகணும். ஏன்னா வந்து என்னென்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பழங்குடியினர்களை வச்சு நம்ம படிச்சு தான் ஆகணும். முக்கியமான நீர் திட்டங்கள் வந்து கேட்பாங்க, நிச்சயமாக கேட்பாங்க. கான்ஸ்டியூஷன் பேஸ் பண்ணி திட்டங்கள் ஏதாவது பிரச்சனை வருது அப்போ வந்து க ஒவ்வொரு மேலாண்மை க பேரிடர் மேலாண்மையோட அந்த காவேரி நதிநீர் மேலாண்மை, அப்புறம் நமக்கும் வந்து கேரளாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த டேம் இஷ்யூஸ், இது எல்லாமே வந்து நடப்பு நிகழ்வுகள் அடிப்படையில் கேட்கக்கூடியது. அடுத்ததாக வந்து என்னென்னா பேரிடர், பேரிடர்லேருந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் நிச்சயமான ஒரு கேள்வி வந்துகிட்டே தான் இருக்கும்.